எல்ல விபத்து தொடர்பில் சஜித் பிரேமதாஸ் அறிக்கை. எல்ல விபத்து மீட்பு பணி செய்த ராணுவருக்கு நேர்ந்த கதை. முறைப்பாடுகளால் நிரம்பி வழியும் சிஐடி. திறக்கப்பட்டது புதிய விசாரணை பிரிவு. பிரதமர் வழங்கிய தகவல்கள் பிழையானவை. வசந்த தகவல். விபத்துக்கு முன் சாரதி கூறிய இறுதி வார்த்தை. தப்பியவரின் அதிர்ச்சி வாக்குமூலம். தாய்லாந்து பிரதமராக சன்விரகுல் தெரிவு. எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இரங்கல் தெரிவித்த அவர் இந்த பயங்கரமான வாகன விபத்தில் தான் மிகவும் வருத்தமடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த அறிக்கையில் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படுவதை குறைக்க தேவையான அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் கொள்கை முடிவுகளையும் எடுக்க நாடாளுமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் உறுதி பூண்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் தங்கல நகர சபையின் செயலாளர் உட்பட எல்லா பகுதியில் நேற்றிரவு நடந்த துயரமான பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைவரது நித்திய சாந்திக்காகவும் தாங்கள் பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடையவும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதே நேரத்தில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து பயணிகளின் உயிரை காப்பாற்ற விரைவாக செயற்பட்ட போலீசார், மீட்பு குழுக்கள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் எல்லா மக்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு எங்கள் மரியாதையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த துயர சம்பவம் மீண்டும் ஒரு முறை நமது தேசமாக நமது உன்னதமான குணத்தை எடுத்து காட்டுகின்றது. அதிக இருள் சூழ்ந்த பகுதியில் மீட்பு குழுவினர் இன்றி போராடிய சந்தர்ப்பத்தில் அந்த பகுதி மக்கள் காப்பாற்ற முன்வந்தது நமது நாட்டு மக்களின் பேரிடர் காலங்களில் ஒருவருக்கொருவர் உதவும் மனப்பான்மையை எடுத்து காட்டுகின்றது. இந்த இழப்பின் துயரத்தை இறந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்தவர்கள், அவர்களது உறவினர்கள் மற்றும் தங்கல்ல நகராட்சி மன்ற ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அனைத்து இளைஞர்களும் ஒன்றுபடுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். சமீப காலங்களில் இது போன்ற பல துயரமான வாகன விபத்துக்களை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்தவர்களை மீட்கச் சென்ற இராணுவ அதிகாரி காயமடைந்துள்ளார். இலங்கை இராணுவத்தின் இரண்டாவது சிறப்பு படையைச் சேர்ந்த அதிகாரியை இவ்வாறு காயமடைந்துள்ளார். எல்லா பகுதியைச் சேர்ந்த அவர் விடுமுறை காரணமாக வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ஆயிரம் அடிக்கும் அதிகமான பாறையில் கவிழ்ந்திருந்த பேருந்தில் இருந்தவர்களை மீட்பதற்காக பிரதேச மக்களுடன் சேர்ந்து குறித்த ராணுவ அதிகாரியும் கீழே சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த சரிந்து விழுந்த கல்லொன்று அவரது முகத்தில் விழுந்துள்ளது. இந்த நிலையில் காயமடைந்த அவர் பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சுமார் அறுபதாயிரம் முறைப்பாடுகளால் நிரம்பி வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளை கையாள்வது திணைக்களத்திற்கு கடினமாக இருப்பதால் சிஐடிக்கு வரும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை குறைப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சிஐடி மீதான சுமையை குறைக்கும் நடவடிக்கையில் சில முறைப்பாடுகள் காவல்துறை மா அதிபரின் மேற்பார்வையின் கீழ் புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்ற புலனாய்வு பணியகத்திற்கு பரிந்துரைக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.
அத்துடன் எந்தவொரு விசாரணை அல்லது சோதனையும் நடத்த சிஐடிக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிசிஐபி தலைமை அலுவலகத்தில் திறப்பு விழாவிற்கு பிறகு நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், நாட்டில் திறமையான விசாரணை செயல்முறை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் சிசிஐபி குறுகிய காலத்தில் அதற்கு வரும் முறைப்பாடுகளை விசாரிக்கும் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் வழங்கிய தகவல்கள் பிழையானவை என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக சுப்ரீம் செட் செய்மதி ஊடாக இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற வருமானம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். இந்த வருமானம் குறித்து பிரதமர் வெளியிட்ட தரவுகளில் பிழை இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருமானம் தொடர்பில் வழங்கப்பட்ட புள்ளி விவர தரவுகள் உள்ளடங்கிய ஆவணத்தின் ஒரு இடத்தில் வருமானம் ஆயிரம் ரூபாய்களில் குறிப்பிட்டு மற்றொரு பகுதியில் மில்லியன் ரூபாய்களில் குறிப்பிடப்பட்டதனால் இந்த குழப்பம் ஏற்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுப்ரீம் செட் செய்மதி ஊடாக கடந்த ஏழு ஆண்டுகளில் இலங்கைக்கு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெறவில்லை எனவும் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்மதி விண்ணுக்கு ஏவும் நடைமுறை விலை மனு கோரல் என்று இடம்பெற்றுள்ளது எனவும் குறித்த ஒரு நிறுவனத்திற்கு இந்த சந்தர்ப்பம் தன்னிச்சையாக வழங்கப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்ஷ இந்த செய்மதி விவகாரத்தில் தொடர்புபடுத்தப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பேருந்து வீழ்ந்து விபத்துக்குள்ளாவதற்கு முன்னர் பேருந்தின் பிரேக் செயலிழந்ததாக சாரதி தெரிவித்தார் என எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் சிக்கிய நபர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எல்லா திசையிலிருந்து வெள்ளாவய திசை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று எதிரே வந்த ஜீப் வண்டியில் மோதி பள்ளத்தில் வீழ்ந்து நேற்றிரவு பாரிய விபத்துக்குள்ளாகி இருந்தது. விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் பதினெட்டு பேர் வரையில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், பேருந்து விழுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன் ஒரு வளைவில் செல்லும் போது பிரேக் செயலிழந்து விட்டதாக சாரதி தெரிவித்தார். அதற்கு நடத்துனர் உட்பட பயணிகள் அனைவரும் சிரித்ததுடன் சில பயணிகள் சாரதியை பார்த்து பொய் சொல்ல வேண்டாம் எனவும் தெரிவித்தனர். இதையடுத்து இரண்டாவது வளைவில் செல்லும் போது உண்மையில் பிரேக் செயலிழந்ததை நாங்கள் உணர்ந்தோம். அதன் பின்பு எதிரே வந்த வாகனத்துடன் மோதி பேருந்து பள்ளத்தாக்கில் விழுந்தது. சுமார் ஒரு மணி நேரம் மயக்கமடைந்து ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு நான் விழித்தேன். என்னால் நகர முடியவில்லை. இதையடுத்து சிறப்பு படையினர் வந்து எங்களை மீட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். எல்லா வெலவாய வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது கவலையை வெளியிட்டுள்ளார். துயரத்தில் இருக்கும் குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய வாழ்த்துகின்றேன். இந்த கடினமான தருணத்தில் நாட்டின் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உங்களுடன் இருக்கும் என அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று வெள்ளிக்கிழமை திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையில் பயணித்துக் கொண்டிருந்த காரே இவ்வாறு திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது.
இந்த நிலையில் காரை விட்டு சாரதி இறங்கியதால் அவர் தீ விபத்திலிருந்து தப்பித்துள்ளார். பின்னர் அங்கிருந்தவர்கள் தீயணைப்பு பிரிவுக்கு அழைப்பு மேற்கொண்ட போதும் அங்கு ஊழியர்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையிலும் போலீசார் தீயை அணைத்த பின்னரே அந்த பகுதிக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தீயணைப்பு பிரிவானது இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்க வேண்டிய கடப்பாட்டில் உள்ளது. பாரிய தீ விபத்துகள் ஏற்படும் பட்சத்தில் தீயணைப்பு பிரிவு இவ்வாறு அலட்சியமாக இருந்தால் பாரிய அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே இவ்வாறான விபத்துகளோ அல்லது வேறு சம்பவங்களோ இடம்பெறும் பட்சத்தில் போலீசார் மற்றும் தீயணைப்பு பிரிவினர் உரிய நேரத்திற்கு சம்பவ இடத்திற்கு சென்று தமது கடமையை சரிவர ஆற்ற வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் தீவில் காற்றாலை அமைக்கப்படவுள்ள பகுதிகளை சேர்ந்த மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட எரிசக்தி அமைச்சர் தலைமையிலான குழு மன்னார் மாவட்டத்திற்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வருகை தந்துள்ள நிலையில் மன்னார் மாவட்ட மக்கள் முப்பத்தி ஐந்தாவது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் ஒன்று திரண்ட நூற்றுக்கணக்கான மக்கள் காற்றாலை, கனிய மணல் அகழ்வு போன்ற திட்டங்கள் மன்னார் மாவட்டத்தில் இனியும் வேண்டாம் என்றும் ஒருமித்த குரலுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் மன்னார் ஜோசேபாஸ் கிராமத்தைச் சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சிவப்பு நிற தலைப்பட்டிகளை அணிந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்படும் குறித்த செயல் திட்டங்களுக்கு எதிராக தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தனர். அதே நேரம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வவுனியா வேப்பங்குளம் கிராம மக்களும் அவர்களுடன் வேப்பங்குளம் பங்கு தந்தை அருண் சகோதரிகள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காற்றாலை வேண்டும், காற்றாலை வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். எங்கள் மண்ணை அல்லாதே, எங்கள் தீவை அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே. தீவை விட்டு வெளியேறு, தீவை விட்டு வெளியேறு, தீவை விட்டு வெளியேறு.
சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவுள்ள ஆய்வு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதரகம் அழைப்பு விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் இலங்கை சுவிட்சர்லாந்து எழுபதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு எதிர்வரும் பதினான்காம் தேதி குறித்த நிகழ்வு இடம்பெறவுள்ள நிலையில் இதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக தூதரகம் விடுத்த அழைப்பில் இலங்கை புதிய அரசியலமைப்பு மாற்றம் நிகழவுள்ள நிலையில் இலங்கை அரசியல்வாதிகள் சுவிஸ் அரசியல் அமைப்பு பற்றிய ஆழமான நேரடி நுண்ணறிவுகளை பெறவும் அர்த்தமுள்ள பரிமாற்றங்களில் ஈடுபடவும் ஒரு வாய்ப்பை வழங்கும் என தூதரக அழைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையைச் சேர்ந்த சுமார் பதிமூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களில் குறித்த மாநாட்டில் ஒரே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்து கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏனைய மாவட்டத்தின் சிறந்த வீரர்கள் உள்வாங்கப்படுகின்ற போதும் எங்களுடைய மாவட்டத்தில் உள்ள சிறந்த வீரர்கள் உருவாகுவார்கள் என்ற நோக்கத்துடனேயே மேயர் கிம்ன உதைப்பந்தாட்ட போட்டியில் வெளி மாவட்ட வீரர்கள் உள்வாங்கப்படுவதாக வவுனியா மாநகர முதல்வர் தெரிவித்துள்ளார். வவுனியா மேயர் கிண்ண உதைப்பந்தாட்ட போட்டி இடம்பெறவுள்ள நிலையில் வவுனியா மாவட்ட வீரர்கள் பலரை புறந்தள்ளி வெளி மாவட்ட வீரர்கள் சிலரையும் உள்வாங்குவதாக தெரிவிக்கப்படும் விமர்சனத்திற்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் வெற்றிகரமாக ஒரு விளையாட்டு சமூகத்தை எங்களுடைய மாவட்டத்தில் உருவாக்குவதற்காக இதுவரை பிரிந்திருந்த இரண்டு உதைப்பந்தாட்ட சங்கங்களை ஒன்றாக்குவதாக ஒரே பாதையில் பயணிப்பதாகவே இந்த முயற்சியை ஆரம்பித்துள்ளோம். தற்போது இரண்டு சங்கங்களும் ஒன்றாகி எட்டு கழகங்கள் போட்டியிடும் சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இதன்போது வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று வீரர்கள் அணிகளில் பங்கேற்பதற்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்கி இருக்கின்றோம். அது ஏனெனில் மன்னார், முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களில் உள்ள மிக திறமையான வீரர்களோடு எங்களது மாவட்ட வீரர்களும் விளையாடுகின்ற போது அவர்களுக்கு ஈடு கொடுக்கின்ற வகையில் தொடர் பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான உந்துதலாக இருக்கும். இனிவரும் காலங்களில் அதே போன்று எமது வீரர்களை உருவாக்கும் வகையில் எங்களுடைய கழகங்களும் செயல்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு மூவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு வருகின்றது. வடமாகாணத்திலிருந்து சிறந்த வீரர்கள் உள்வாங்கப்படுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலும் சிறந்த வீரர்கள் உருவாக்குவார்கள் என்ற நோக்கத்துடன் மாத்திரமே இதனை ஏற்பாடு செய்துள்ளமே தவிர இதில் நாங்கள் எந்த கழகங்களையும் ஒதுக்கவில்லை. நாங்கள் கூகுள் விண்ணப்ப படிவத்தின் ஊடாக விண்ணப்பங்களை பெற்றிருக்கின்றோம். அதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவ்வாறு விண்ணப்பித்தவர்களிலிருந்து எட்டு கழகங்களும் சுமார் இருபது வீரர்களும் வீதம் எடுத்திருக்கிறார்கள். நாற்பது வீரர்கள் வரையில் அதில் ஈடுபடாத நிலைமை உள்ளது. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இவ்வாறான விளையாட்டுகளை நடத்துவதற்கு தீர்மானித்திருப்பதன் பிரகாரம் அடுத்த டிசம்பருக்குள் நாங்கள் கழகங்களுக்கு இடையில் போட்டிகளை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இந்த போட்டியை அடிப்படையாக வைத்து நாங்கள் அளித்த போட்டிக்கு நகர்வுகளும் என தெரிவித்துள்ளார்.
எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வெற்றிகரமான ஒரு உதைபந்தாட்ட சமூகத்தை எங்களுடைய மாவட்டத்தில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இதுவரை காலமும் பிரிந்திருந்த இரண்டு அதாவது இரண்டு சம கல இரண்டு சம்மேளனங்களாக பிரிந்திருந்த இந்த உதைபந்தா உதைபந்தாட்ட சம்மேளனத்தை ஒன்றாக, அதாவது ஒரே பாதையில் பயணிக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியாகவே முதலில் நாங்கள் ஆரம்பத்தில் எடுத்திருந்தோம். அந்த வகையில் ரெண்டு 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 சம்மேளனங்களும் தற்பொழுது ஒன்றாகி எட்டு கழகங்களாக, அதாவது எட்டு எட்டு அணிகளாக அவர்கள் பிரிந்து விளையாடுகிற ஒரு ஒரு போட்டியை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் இதில் நாங்கள் வெளியே வெளி மாவட்ட வீரர்கள் வந்து நாங்கள் மூன்று வீரர்களுக்கான சந்தர்ப்பம் கொடுத்திருக்கின்றோம். ஏனெனில் வெளி, அதாவது மன்னராக இருக்கட்டும், முல்லைத்தீவாக இருக்கட்டும், இந்த பகுதிகளிலிருந்து திறமையான வீரர்களோடு, மிக திறமையான வீரர்களோடு எங்களுடைய மாவட்ட வீரர்களும் விளையாடுகிற போது அவர்களும் அந்த திறமையான வீரர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் தங்களுடைய தொடர் பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான ஒரு உந்துதலாகவும், இனிவரும் காலங்களில் அதே அதே மாதிரியான வீரர்களை உருவாக்கக்கூடிய வகையில் எங்களுடைய கழகங்களும் செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கோடு இந்த மூவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எங்களுடைய வட மாகாணத்திலிருந்து சிறந்த வீரர்களை உள்வாங்குகிற பொழுது எங்களுடைய மாவட்டத்திலும் சிறந்த வீரர்கள் உருவாக்கப்படுவார்கள் என்ற ஒரு எண்ணமே தவிர இதில் எந்த கழகங்களையும் நாங்கள் புறந்தள்ளவில்லை. நாங்கள் வீரர்களை வந்து நாங்கள் கூகுள், அதாவது கூகுள் சீட் என்னது கூகுள் விண்ண என்ன சீட் விண்ணப்பத்தினூடாக நாங்கள் இதனை பெற்றிருக்கின்றோம். இந்த இந்த விண்ணப்பத்தினூடாக நாங்கள் பெற்று நூற்றி இருபது நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். சாரி என்ன இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அந்த அப்ளை பண்ணின ஆட்கள்ல இருந்து எட்டு கழகங்களும் எட்டு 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 கழகங்களும் இருபது அதாவது இருபது இருபது வீரர்களை வந்து உள்வா அதாவது தங்களுக்கு ஏற்றவாறு எடுத்து எடுத்திருக்கணும். ஆனால் மிச்சம் ஒரு நாற்பது பேருக்கிட்ட அந்த வீரர்கள் உள்வாங்கப்படவில்லை. அவர்களுக்கான ஒரு ஒரு சிறந்த ஒரு தளமாக நாங்கள் அடுத்த எங்களுடைய எங்களுடைய போட்டியை எவ்வாறு ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம் என்றால், விளையாட்டு நாங்கள் ஒரு இந்த இந்த கிண்ணம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாகவே விளையாட்டுக்கு முன்னுரிமை வழங்கி இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலய வருடாந்த திருவிழாவின் பதினான்காம் திருவிழாவை முன்னிட்டு சந்நிதியான் ஆசிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் சந்நிதியான் ஆசிரமத்தின் நாளாந்த நிகழ்வாக மனிதனுடன் ஆன்மீகமும் உளவியலும் என்ற தலைப்பில் ஆன்மீக அருளுரையினை யாழ்ப்பாண மாவட்ட தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற பிரதிப்பணிப்பாளர் திருமதி ஸ்ரீமேனன் வினோதினி நிகழ்த்தினார். சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சந்நிதியான் ஆசிரம சைவ கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இதேவேளை பதிமூன்றாம் திகதி நேற்று சமூக ஒழுங்கு என்ற பெரும்பொருளில் ஆன்மீக அருளுரையினை ஆசிரியர் வாகீசன் நிகழ்த்தினார்.
ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, சமுதாய மருத்துவ துறையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கின்ற பொழுது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதர உறவுகள், அயல் வீட்டுக்காரர்கள் என்று நான் நெருங்கி பற்றி பிடிக்க வேண்டும். அப்பொழுது தான் இறைவன் என் பக்கம் வருவான். என் பக்கத்திலே இறைவனை நான் வசமாக்க வேண்டும் என்றால், இறைவன் என்னுடன் வர வேண்டும் என்றால், இறைவன் என் அருகில் இருக்க வேண்டும் என்றால் நான் மனதார இறைவனை நேசிக்க வேண்டும். அந்த உளவியல் உணர்வு எனக்கு ஏற்பட வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஆலயத்திற்கு போகின்றோம், அர்ச்சனை தட்டுக்கள் எல்லோரும் அல்ல, தவறாக நினைத்து விடக்கூடாது, தயவு செய்து. அர்ச்சனை தட்டுக்கள் எல்லாம் கொண்டு போகின்றோம். போய் என்ன செய்கின்றோம்? ஆண்டவனுக்கு எல்லாமே செய்கின்றோம். நான் திட்டமிட்டு வந்தேன், செய்கின்றேன். பக்கத்தில் நல்ல ஒருவர், கதைக்கின்ற ஒருவர் கிடைத்து விட்டால் நாங்கள் என்ன செய்கின்றோம்?
வாகன விபத்துக்கள் தொடர்பில் சாரதிகளுக்கு தெளிவூட்டும் விதமாக இலங்கை போலீஸ் திணைக்களம் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை வழங்கியுள்ளது. குறித்த தெளிவூட்டலை தற்போது பயனாளர்களால் அதிகம் பகிரப்படும் ஏஐ தொழில்நுட்ப புகைப்படத்தை வைத்தும் போலீஸ் திணைக்களம் வெளிப்படுத்தியுள்ளது.
குறித்த தெளிவூட்டலில் ஓட்டுநர் தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டினால், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினால், போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் வாகனம் ஓட்டினால், அதிக வேகத்தில் வாகனம் ஓட்டினால் அல்லது பைக்கை முறையாக சர்வீஸ் செய்யாமல் வாகனம் ஓட்டினால் இந்த குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை செய்தால் என்ன நடக்கும் என்பதை எடுத்து காட்டுங்கள் என ஏயிடம் கோரப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த கோரிக்கைக்கு அமைய ஏஏ வழங்கிய பதில் பதிவிட்டு விபத்து தொடர்பான தெளிவூட்டல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஏஐ கூட விபத்து தொடர்பில் அறிந்திருப்பதாகவும் ஆனால் சாரதிகள் இது தொடர்பில் அறிந்துள்ளனரா என போலீஸ் திணைக்களம் கேள்வி எழுப்பியுள்ளது. தாய்லாந்து பாராளுமன்ற தேர்தலில் அனுஸ்டின் சார்மிங்குரலை பிரதமராக தெரிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்தின் மிக சக்தி வாய்ந்த அரசியல் வம்சத்தைச் சேர்ந்து பேடோங்டன் ஷினவத்னா கம்போடியாவுடனான எல்லை பிரச்சினையை கையாண்டதில் நெறிமுறை மீறல்களுக்காக கடந்த வாரம் அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து குறித்த பதவிக்கான தேர்தல் நடத்த திட்டமிட்டுள்ள இன்றைய தினம் வாக்கெடுப்பு நடைபெற்றது. வாக்கெடுப்பின் மூலம் தாய்லாந்து நாடாளுமன்றம் பழமைவாத எதிர்க்கட்சியான போம்ஜெய் தாய் கட்சியின் தலைவர் அனுஸ்டின் சான்கிருளை நாட்டின் பிரதமராக தெரிவு செய்துள்ளது. வியட்நாமிய குடியேறிகளை சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நாடு கடத்த முற்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நியூடவுன் ஹாமில்டன் கவுண்டில் அர்மாவை சேர்ந்த டேனியல் லோக்ரான், ஐல்ஸ்பரி பக்கிங்ஹாமை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான யோ நோலன் ஆகியோர் தேசிய குற்றவியல் நிறுவனம் நடத்திய விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு தற்போது அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கிரவுன் நீதிமன்றத்தில் ஆஜரான லோக்ரானுக்கு ஐந்து ஆண்டுகள் மற்றும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நோலன் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். ஆனால் ஏற்கனவே காவலுடைய காவலிலும் ஊரடங்கு உத்தரவிலும் தனது தண்டனையை அனுபவித்து விட்டார். வியட்நாமில் குடியேறுகளை சட்டவிரோதமாக லோரியொன்றில் மறைத்து வைத்து பிரித்தானியாவிற்குள் அனுப்ப அவர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த கும்பல் ஒவ்வொரு புலம்பெயர்ந்தவரிடமும் பதினைந்து யூரோ வசூலித்ததாக நம்பப்படுகின்றது.